ஸோ கைஸ், ஒரு வழியாக திமுக ஆளும் கட்சி சேர்ந்த நம்ம திமுகவே வந்து ஒத்துக்குச்சு நீட் தேர்வை எங்களால் ரத்து பண்ண முடியாது அப்படின்னு. யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம ஸ்டாலின் அவர்கள். இவரே பார்த்தோம்னா ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இதை வந்து நிறைய பேர் திட்டிகிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, இப்படி வந்து உருட்டிகிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு ஏன் மக்களை ஏமாத்துனீங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு விதத்தில் நியாயம்தான். ஆனால் இப்போ நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போயாவது இதை சொன்னீங்களே அப்படின்றத ஒரு ஃபீல் வந்து எனக்கு வருது. ஏன்னா இன்னுமே வந்து அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் மறுபடியும் எங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் அதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் உருட்டாமல் அது எங்களால் முடியவே முடியாதுன்னு ஓப்பனாக சொன்னாங்கல்ல, இப்போது இது நீங்களே ஒத்துக்கிறீங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு வந்துச்சு. ஏன்னா இவங்களால் முடியாது அப்படிங்கிறது இவங்க சொல்லி தான் நம்மளுக்கு தெரியணும்னு கிடையாது, ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான் டெஃபினட்டாக இவங்களால் முடியாது அப்படிங்கிறது. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி வந்து ஆட்சியில் இருந்துச்சு அப்படின்னா எங்களால் அது ஈஸியாக பண்ணியிருக்க முடியும், பிஜேபி இருக்கிறதுனால எங்களால் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசுகிறாங்க. அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எலெக்ஷன் நிற்கும் போது வாக்குறுதி கொடுக்கும்போது பிஜேபி தான் ஆட்சியில் இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியலையா காங்கிரஸ் ஆட்சியில் இல்லைன்னா நம்ம எப்படி ரத்து பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் தோணலையா? இப்போ தான் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோம்னா இப்போ நடந்து முடிஞ்ச எலெக்ஷன் வந்து காரணம் காட்டுவாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாலும் பார்த்தோம்னா இவங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, அதுதான் இவங்களால முடியும். ஸோ இவங்களால முடியும் அப்படிங்கிறது இவங்க நம்பல. காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்துட்டா நம்ம பண்ணிக்கலாம், நம்ம அவங்ககிட்ட பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தோம்னா அதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க முடியல போல. எனக்கு தெரிஞ்ச அந்த ரகசியம் இதுதான். ஒரு நாலு வருஷம் நம்ம ஆட்சி பண்ணுவோம், அதுக்கப்புறமா வந்து பாராளுமன்ற எலெக்ஷன் வரும், அப்போ காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வச்சு அது ஜெயிச்சிச்சு அப்படின்னா அதன் மூலமாக நம்ம நீட்டை ரத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க போல். அதுதான் ஒரு ரகசியமாக இருந்திருக்கு. இப்போ அந்த ரகசியம் வந்து இப்போ அது ஜெயிக்கல அப்படின்னு தெரிஞ்சு போனோடனே வந்து அந்த ரகசியம் ஒன்றும் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ எங்களால் அதை ரத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போதே நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம், போராடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் முதல் கையெழுத்தே வந்து நீட் ரத்து தான் அப்படின்னு சொன்னாங்களே, இதுதான் இருக்கிறதுலே பார்த்தோம்னா மிகப்பெரிய உருட்டு. அது எப்படி சென்ட்ரல் கொண்டு வந்ததை நீங்கள் வந்து ஸ்டேட்லேருந்து உடனே முதல் கையெழுத்து மூலமாக ரத்து பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் அப்போவே இருந்துச்சு. ஸோ அப்போவே பார்த்தோம்னா உருட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ தான் இவங்க இதில் ஒத்துக்கிறாங்க. ஆட்சி முடிகிற டைமில் சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் அடுத்த வருஷம் ஜெயிக்க மாட்டோம்னு நினச்சிட்டாங்க போல் அடுத்த எலெக்ஷனில், சரி அதனால் நம்ம இப்போவே சொல்லிக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல். ஆனால் இவங்க இந்த டைமில் இதை சொன்னதான் மிகப்பெரிய தப்பு. இனி இதை வச்சு தான் பார்த்தோம்னா நம்ம தமிழக வெற்றி கழகமெல்லாம் வாக்குகள் சேகரிக்க போகுது. நம்ம தமிழக வெற்றி கழகம் மட்டும் கிடையாது, மற்ற கட்சிகள் எல்லாமே இதை சொல்லி தான் வாக்கு சேகரிக்க போகிறாங்க. ஸோ அதில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு தான் தோணுது, பட் பேச முடியாத சுச்சுவேஷனில் நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன், அதனால் இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இன்னும் பார்த்தோம்னா இது கான்ட்ரவர்சி முடியாது, இன்னும் அதிக லெவலில் போகும். அடுத்தடுத்த வீடியோ மூலமாக இதை பற்றி அதிகமாக பேசலாம். ஸோ நீங்களாம் நினைக்கிறீங்க திமுக வந்து இப்போ இது முடியாதுன்னு சொல்லியிருக்காங்களே, இப்போ அது சொன்னீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.